தமிழர்களுக்கு அமைதியான வாழ்க்கை இதுவரை கிடைக்கவில்லை. மூன்றாம் உலகப் போருக்கு இன்னும் சில வாரங்களே, எச்சரிக்கை விடுத்த இந்திய ஜோதிடர். யாழ் இந்து கல்லூரி மாணவனின் சாதனை. இலங்கையின் உள்நாட்டு போர் முடிவடைந்து 15 ஆண்டுகளுக்கு பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள முன்னாள் போர் மண்டலத்தில் வாழும் தமிழர்களுக்கு அமைதியான வாழ்க்கை இன்னும் கிடைக்கவில்லை என இந்திய ஊடகம் ஒன்றின் இலங்கைக்கான செய்தியாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அரசு நிறுவனங்கள் காணிகளை கையகப்படுத்தும் முயற்சிகளை பொதுமக்கள் எதிர்க்கும் அதே வேளையில் பலர் தங்களின் அன்புக்குரியவர்களை இடைவிடாமல் தேடி வருகின்றனர். இந்நிலையில் 2022ஆம் ஆண்டின் நிதி நெருக்கடி மற்றும் முறிந்து போயுள்ள தமிழ் அரசியல் என்பன அவர்களை மேலும் ஏமாற்றமடைய செய்துள்ளன. 15 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழர்கள் கண்ணீர் சிந்திய முள்ளிவாய்க்கால் கிராமம் அமைதியாக பாரிய வெற்றிடமாக காட்சியளிக்கிறது. பனை மரங்கள் சாலைகளில் வரிசையாக உள்ளன. எனினும் இலங்கையிலும் அதற்கு அப்பால் உள்ள சிலர் முள்ளிவாய்க்கால் இரத்த களரியை காசாவின் இஸ்ரேலின் தற்போதைய கொடிய போருக்கு ஒப்பிட்டுள்ளனர். இதேவேளை பேரழிவு தந்த போரை துணிச்சலுடன் எதிர்கொண்ட ஒரு சமூகத்திற்கு குறைவாக சாப்பிடுவது அல்லது உணவை தவிர்ப்பது புதிதல்ல என்று பொருளாதார பிரச்சினைகள் குறித்து அங்குள்ள மக்கள் கருத்து கூறுகின்றனர். வடக்கு மற்றும் கிழக்கில் போரினால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் பிரதேசம் நாட்டின் வறிய மாவட்டங்களின் சிலவற்றின் தாயகமாக உள்ளது. குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் முல்லைத்தீவு, கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு என்பன இதில் அதிகமாக பாதிக்கப்பட்ட இடங்களாக உள்ளன. இந்த வகையில் இலங்கையின் பொருளாதார தாக்கம் தமிழர்களை அதிகமாகவே பாதித்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மூன்றாம் உலகப் போர் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன என்று இந்திய ஜோதிடர் குஷால் குமார் வெளியிட்ட தகவல் தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மூன்றாம் உலகப் போர் பற்றிய கருத்துக்கள் நீண்ட காலமாக விவாதிக்கப்பட்டு வருகின்றன. முதல் இரண்டு உலகப் போர்களின் தாக்கங்கள் உலக மக்களின் நினைவிலிருந்து அகலாத நிலையில் மூன்றாம் உலகப் போர் குறித்த தகவல் தற்போது பேசுபொருளாக காணப்படுகின்றது. ரஷ்யா உக்ரைனுக்கிடையிலான போர், வடமேற்கில் இஸ்ரேல், பாலஸ்தீனம், ஈரான் மற்றும் சிரியா ஆகிய நாடுகளில் நிலவி வந்த அமைதியற்ற சூழ்நிலைகளினால் மூன்றாம் உலகப் போர் தொடர்பான தகவல்கள் அண்மை காலங்களில் வெளியாகி வருகின்றன. இந்திய ஜோதிடரான குஷால்குமார் தனது சமூக வலைதளங்களில் மூன்றாம் உலகப் போருக்கு இன்னும் சில வாரங்களே உள்ளன என்று பதிவிட்டுள்ளதுடன் இவ்வருடம் மே மாதம் போர் நிலைமைகள் மிகவும் தீவிரமாக காணப்படும். சில நாடுகளின் ஆட்சியாளர்கள் போர் தொடர்பான சூழ்நிலைகளை சமாளிக்கவும் கட்டுப்படுத்தவும் சிரமங்களை எதிர்நோக்குவர். மேலும் சில அதிகாரிகளின் உடல்நிலை மோசமடையும். இதனால் அவர்கள் பதவி விலக நேரிடும். அரசியல் களத்தில் ஏற்படும் பிரச்சினைகளை தீர்க்க முடியாமல் போகும் என தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். குறித்த உலகப் போரை தூண்டுவதற்கான வலுவான கிரகநிலை எதிர்வரும் ஜூன் மாதம் 10, 18 மற்றும் 29 ஆகிய திகதிகளில் ஏற்படக்கூடும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ் இந்து கல்லூரியைச் சேர்ந்த மாணவன் துஷந்தன் பிரசாந்தன் என்பவர் இணைப்பாட விதான செயற்பாடுகளில் சாதித்ததனூடாக மருத்துவ பீடத்திற்கு தெரிவாகியுள்ளார். இதன் அடிப்படையில் மூலக்கூறு உயிரியல் பாடத்திற்கு தெரிவாகியிருந்த பிரசாந்தன் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தேசிய மட்ட சாதனையாளர்கள் நேர்முக தேர்வின் பின்னர் ஊவா வெல்லச மருத்துவ பீடத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பல்கலைக்கழக தெரிவிற்காக காபோத உயர்தர பரீட்சையில் பிரதான 3 பாடங்களிலும் பெற்றுக்கொள்ளும் புள்ளிகளுக்கு Z புள்ளி கணிக்கப்படுகிறது. எனினும் மாணவர் ஒருவர் இணைப்பாட விதானத்தில் வெளிப்படுத்திய திறமைகளுக்காக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு மேலதிக Z புள்ளிகளை வழங்கி அவர்களுக்கு மேலதிக வாய்ப்பை வழங்கி வருகிறது. இந்நிலையில் 2022ஆம் ஆண்டில் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து 99 மாணவர்கள் மருத்துவ பீடத்திற்கு தெரிவாகியுள்ளதோடு இருவர் விசேட வகையில் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் குறித்த பாடசாலையின் காபோது உயர்தரம் 2022 உயிரியல் பிரிவு மாணவனுக்கு ஊவா வெல்லச பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடம் செல்லும் வாய்ப்பு கிடைத்துள்ளது.